சண்டேல பார்த்தா உங்களுக்கு ரெண்டு எக்ஸ்போ நம்ம கொடிசியால வந்து போட்டிருக்காங்க நண்பா. ஒன்று வந்து பார்த்தா நம்ம அந்த கோழி பண்ணைக்கான கண்காட்சி, ப்ளஸ் வந்து பார்த்தா இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிச்சர் நீங்கள் வந்து வாங்க போறீங்க அப்படின்னா ஃபர்னிச்சருக்கான எக்ஸ்போவுமே இங்கே வந்து உங்களுக்கு நடந்துட்டு வந்திருக்கு. பட் நாங்கள் அந்த ஃபர்னிச்சர் எக்ஸ்போ பார்க்க வரல. முழுக்க முழுக்க நம்மளுடைய விவசாய கண்காட்சி, இந்த கோழி பண்ணை, கால்நடைத்துறை மற்றும் வந்து தோட்டக்கலைத்துறை நடத்தக்கூடிய இந்த ஒரு எக்ஸ்போ தான் பார்க்க வந்திருக்கோம். கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் சண்டே வரோம். இதே நம்ம அக்ரி எக்ஸ்போ கொடிசியால் நடக்கக்கூடிய அந்த எக்ஸ்போலாம் பார்த்தா மக்கள் வந்து அதிகமாக இங்கே வந்து இடமே இருக்காது. பட் இன்னைக்கு வந்து இன்னும் வேற மாதிரி இருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு உள்ள இருக்க போதா என்னன்னு தெரியல. உள்ள இருக்க கூட்டத்தையும் வந்து பார்க்கலாம். இல்ல உள்ள வந்து என்னதான் இருக்கு அப்படிங்கிறது ஃபுல்லா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லைவா பாருங்க எவ்வளவுதான் வந்து ஸ்டால்ஸோட நிலைமைன்னு சொல்லிட்டு. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் சார், என்னோட பேர் தாமஸ். நான் எங்களோட ஊர் திண்டுக்கல். நாங்கள் எங்களோட கம்பெனி பேர் tomgo agro machine private limited. நாங்கள் என்ன மாதிரி மிஷின் பண்ணுறோம்னா, நாங்கள் எக்ஸ்கவேட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேக்கோ மாடல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மினி எக்ஸ்கவேட்டர் நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக தயார் பண்ண பேக்கோ இது வந்து எக்ஸ்கவேட்டர். இது லோ பட்ஜெட்லேயே நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது 2.5 லட்சம் ரூபாயிலிருந்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ரூபா, இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வருது, ப்ளஸ் GST வரும். இது என்னென்ன வேலைகளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு வேலை ஆட்கள் கிடைக்கக்கூடிய நிலையே இல்லை. எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை நிலவுது. விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது கிடையாது. ஒரு கிணறு வெட்டணும், ஆள் கிடைக்கிறது கிடையாது. ஒரு வாய்க்கா வரப்பு போடுறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஒரு தண்ணி வரது வாய்க்கால்களை சுத்தம் பண்ணணும் கிடையாது. குழி தோண்டி எருவு போடணும் கிடையாது. குழி எடுத்து மரம் செடிகள் நடுறதுக்கு ஆட்கள் கிடைக்கிறது கிடையாது. ஒரு பைப் லைன் அந்த ட்ரிப் இரிகேஷன் பண்ணணும், ஆட்கள் கிடையாது. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாற்று வழியாக நம்ம பாத்தீங்கன்னா ஒரு இந்த வாகனத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனா நீங்க அந்த வாகனம் இருக்கும். இதுல நிறைய அட்டாச்மெண்ட் நம்ம போட்டிருக்கோம். இது 12 HP diesel power கொண்ட இன்ஜின். இது பார்த்தீங்கன்னா மணிக்கு 1 லிட்டர் தான் டீசல் அடிக்கும். ரொம்ப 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 பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிக்கனமான வண்டின்னு இதை நம்ம சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு நீங்களே பாத்தீங்கன்னா அதை ஓட்டிக்கலாம், வேற யாரும் தேவை கிடையாது. அப்படிங்கிறப்ப நீங்களே ஆப்ரேட் பண்றதுக்கு நாங்க ஒரு 10 நிமிஷத்துல சொல்லி கொடுத்துட முடியும். நீங்களே இருக்கலாம். நிறைய அட்டாச்மெண்ட் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிரேக்கர் வேணுமா, நீங்க ஒரு ஹார்டான இடத்துல நீங்க உடைக்கணும்னா, கல் உடைக்கணும்னா அதுல உடச்சுக்கலாம். பக்கெட்ல லோடிங் பண்ணணுமா லோடிங் பக்கெட் இருக்கு. பைப் லைன் இருக்குன்னா பைப் லைன் பக்கெட் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அட்டாச்மெண்டா நிறைய கொடுத்துட்டு இருக்கோம், பக்கெட் வகைகள், அட்டாச்மெண்ட் வகைகள்ல. பிளஸ் பாத்தீங்கன்னா நம்மளோட யூனிக்கான, நான் ஏன் உங்க வண்டியை வாங்கணும், நிறைய மார்க்கெட்ல இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்க ஏன் என்ன பண்ணிருக்கோம்னா கஸ்டமைஸ்டு டிசைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அது நீள அகலங்களை கூட்டுறது, ஹைட்டை இன்க்ரீஸ் பண்றது, லோடிங் ஹைட்டை இன்க்ரீஸ் பண்றது, டிக்கிங் டெப்த்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நிறைய உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் டிசைன் பண்ணி தர்றோம். பிளஸ் பாத்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே இருக்கிற மாடல்களே பாத்தீங்கன்னா வெளியில நீங்க கார்பரேட் மாடல்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பேர் இருக்கும். கிட்டத்தட்ட 3500 ஸ்பேர் போட்டீங்கன்னா தான் அந்த வண்டியை நீங்க ஓட்ட முடியும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஆனா நாங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பேர் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், எல்லாத்துக்குமே அப்படியே சேர்ற மாதிரி நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஒரு யூனிவர்சல் ஸ்பேர் அப்படிங்கிறத நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஒரு pin, bush, bolt, nut, seal, piston, gland, hose, adapter, oil எல்லாமே பாத்தீங்கன்னா உங்க ஏரியாவில கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் வச்சுக்கோங்க. ஒரு டிவிஎஸ் போல்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப ஒரு போல்ட் வச்சுன்னா எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் சிலிண்டர்ல இருக்க சீல் தான் பாத்தீங்கன்னா இந்த சிலிண்டருக்கு வருது, இந்த சிலிண்டருக்கு வருது, இந்த சிலிண்டருக்கு வருது. 4 சிலிண்டர்கள்லையும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி சீல், பிஸ்டன், கிளாண்டு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஹோஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அப்போ பாத்தீங்கன்னா ஒரு நாலேஜ் இல்லாத, ஒரு மெக்கானிக் நாலேஜ் இல்லாத ஒரு மெக்கானிக் விவசாயி வந்து அது எப்படி நீங்க வந்து அவர் மாட்டுவாரு, இல்ல ஒரு சர்வீஸ் சென்டர்ல இருந்து ஆளை கூப்பிட்டு வந்து மாட்டுவாங்க அப்படிங்கிறப்ப நிறைய பொருட்செலவாகும். இதை வந்து அவங்களே மாட்டிக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு காம்ப்ளிகேட்டடா இருக்காது. எல்லாரும் பாத்தீங்கன்னா நீங்களே ஓட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏறி பாருங்க, ஒரு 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 ஸ்டெப்ல நீங்க ஏறிக்கலாம். அது பார்வைக்கு பாத்தீங்கன்னா 360 வியூ உங்களுக்கு கிடைக்கும். இது எங்க வேணாலும் எத்தனை ரவுண்ட் வேணாலும் இன்ஃபினிட்டிவா நீங்க பாத்தீங்கன்னா சுத்திக்க முடியும். 360 டிகிரி சுத்துற மாடல் இது வந்து. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சந்துகள், ஒரு 3 அடி 3 அடிக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன்ல அந்த மாதிரி வேலைகள் கொடுத்தா மண்ணு ஜல்லி அள்ளி அள்ளி லோடிங் பண்ணணும், அந்த மாதிரி வேலைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு டாடா ஏஸ் வச்சிருந்தீங்கன்னா போதும், அதுலயே மேலே ஏறிக்கலாம், அதுல இருந்து கீழே இறங்கிக்கலாம். இதுக்கு ஒன்று தனியா பாத்தீங்கன்னா ஒரு ட்ராக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ டேப்பரான இடமா தேவை கிடையாது. அப்படியே பக்கெட் ஊனி அப்படியே மேல வச்சோன்னே மூவ் பண்ணீங்கன்னா மேலே ஏறி உட்காந்துக்கும், அதே மாதிரிக்கு கீழே இறங்கிக்கும். என்னோட நீங்க ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை கான்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி பாத்தீங்கன்னா என்னோட பேர் தாமஸ். நான் செல் நம்பர் பாத்தீங்கன்னா 9842106636. கண்டிப்பா வாங்க, என் கம்பெனிக்கு வாங்க, நான் உங்களுக்கு நல்லா பண்ணி தரோம். டீலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூட்டர் எது வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.